கவினா, கார்த்தியமாவோட போயிடுறா. கார்த்தியமா கூட்டு போவாங்க.
One two one விட்றா முத்துவேல். அவ்வளோ. One two one left right. அவ்வளோ. Good good good. One two one டைட்டாக போடு. அவ்வளோ டைட் டைட் பண்ணு.
ரங்கத்து, ரங்கத்து, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி
One two one left right. One two one. அவ்வளோ. ஒன் டூ ஒன் அப்படியே நிப்பாட்டு. அவ்வளோ. One two one one two one. கையை அப்படி விட்டு இப்படி விடு. ஆ, அப்படியே விடு. கையை அப்படி விடு. அப்படி விடு. என்ன விடு. ஒன் டூ ஒன் விடு. One two one right. One two one two left side. அவ்வளோ. ஒன் டூ லெஃப்ட் வெளியே நின்னாடி. ஆ, வெளியே நின்னாடி. டைட் காலை லெக்கு டைட்டாக வை.
தலையோடு தலையை கட் பண்ணிட்டு தலையோடு.
One two left two three. அவ்வளோ. Good
ஏய், மணி பத்தாடா.
two three two three. கையை வாட்டி விட்டு எடு. அப்பதான் அடுத்த
பத்து இருபது கிடையாது, செகண்ட்ஸு. நான் இது ஸ்கிப்பிங் போடையில வச்சது.
ஆட்டிட்டே இருக்காதண்ணா.
ரைட் வாடி ரைட் எடு. ஆ, good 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 good. Two three two three developer கீழே கொஞ்சம்.
மைக்கிலண்ணா, one two three one two three.
அண்ணா, இன்பாக்சிங் போடுங்க மைக்கேல் அண்ணா.
நான் எடுக்கிறேன் வீடியோ தானா ப்ளீஸ்ண்ணா. நான் கிளியரே வர மாட்டேங்குது.
கிளியரா இல்லை இந்த ஃபோன் அப்படிதான்.
யார் போன்டா?
ஃபேஸ் காமிச்சாதான் கிளியரா வருது.
மைக்கேலண்ணா
ஃபேஸ் காமிக்காட்டி கிளியரா வர மாட்டேங்குது.
அண்ணா, இன்பாக்சிங் போடுங்க.
இந்த திருப்புனா என்னன்னா வேணும்.
கார்வீனா.
Last twenty second. Come on come on Muthuvel, continue பண்றோம். டூ த்ரீ அவன் ஃபுல் பண்ண விடாத. அக்ரெசிவாக போடாத. டெக்னிக்கலாக போடு. மைக்கில் அக்ரெசிவாக போட்டால் மிஸ் பண்ணிடுவேன். டெவலப்பர் அடி. கெட் பேக் ஆகி ரைட் அட்றா முத்துவேல். கெட் பேக் ரைட் அடி.
இந்த எல்லோ கலர் லைட் இருந்துச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக வச்சிருக்கேன்னு அர்த்தம்.
செகண்ட்ஸ்.
என்ன?
பாக்ஸ்.
ஒரே பண்ணி விடுங்க.
சூப்பர்ண்ணா.
One two ஆள good. One two one two left right right. One two one two one left left cut பண்றா மைக்கேல். Left cut
right அடிக்காதீங்க, லெஃப்ட் யூஸ் லெஃப்ட் யூஸ் பண்ணுங்க.
லெஃப்ட் கட் பண்ணி ரைட் கட் பண்ணு.
லெஃப்ட் பவரை கொடுங்க.
லெஃப்ட் கட் பண்ணு. ரைட் போயிட்டு ரைட் போயிட்டு போய் ரைட். ஆ ஒன் டூ அடி. கட் பண்ணிட்டு ஒன் டூ ரெடி இல்ல லெஃப்ட் ரெடி. Last thirty second.
சூப்பர்ண்ணா.
டெக்னிக்கலா போடு, டெக்னிக்கலா போடு.
கார்டு வேணா, கார்டு வேணா. ஃபோர் பஞ்ச் அடிக்கலாம்.
ஸ்கோருக்கு போடுங்க, ஸ்கோருக்கு போடுங்க. Guard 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 double on guard.
Four punch அடிக்கலாம்.
முகேஷ் இறங்கி, முகேஷ் இறங்கி வாங்க. கொடுங்க, பஞ்சு கொடுங்க, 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 கம்மி பண்ணுங்க. Straight straight straight. Ah straight straight straight. One two one two one two. Mukesh one two one two one two. பவரா கொடுங்க, ஒன் டூ பவரா கொடுங்க. இப்ப துணி இருந்தா வாடா.
Guard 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 double up.
One two one two one two one two.
Second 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 second. Stop பண்ணுங்க.